சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் சிறந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்யாதிபதி உங்கள் ராசியில். அதே போல் உங்கள் வீடு கொடுத்த ராசிநாதன் சூரிய பகவான் அஞ்சாம் அதிபதியோடு இணைவு. பாருங்க, அஞ்சாம் அதிபதியோடு ராசி அஞ் ஒன்று அஞ்சு ஒன்பது சம்பந்தப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் எப்பொழுதெல்லாம் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சம்பந்தப்படுகிறதோ அந்த ஜாதகன் குறிப்பிட்ட காலத்தில் உயர்ந்த நிலையை அடைகிறான். இது பிறப்பு ஜாதகம் அல்ல, கோச்சாரம். அப்ப இந்த ஜூலை மாதத்தில் ஒன்றாம் அதிபதி சூரியன், அஞ்சாம் அதிபதி குரு, ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய கிரகங்கள் சிம்ம ராசிக்கு ஒன்று கூடுகின்றன. ஏதோ ஒரு வகையில் சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த கிரக சேர்க்கையால் இந்த ஜூலை மாதம் உங்களுடைய மிகப்பெரிய கனவுகள் மிகப்பெரிய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலம், பேர் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலம், நேம் கிரியேட் ஆகக்கூடிய காலம், இமேஜ் கிரியேட் ஆகக்கூடிய காலம், பேர் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைகிறது சிம்ம ராசி அன்பர்கள்.